يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي، سيدي خير الأبي.
சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி உலகெங்கிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொல்ல போனால் நபிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்து 14 நூற்றாண்டுகள் கடந்த பின்பும் கூட நபிகள் நாயகம் இன்றும் ஆளுமை மிக்க ஒரு மகத்தான தலைவராக உலக அரங்கிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ தலைவர்கள் வருகிறார்கள், வாழ்கிறார்கள், கொள்கைகள் சொல்கிறார்கள், பரப்புரைகள் செய்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகு அவர்களுடைய பெயரும் மறைகிறது, அவர்களின் கொள்கையும் மறைகிறது. அவர்கள் விரும்பிய விஷயங்கள், மக்களிடத்திலே என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அதெல்லாம் ஒரு சில பல பத்தாண்டுகளில் காற்றோடு காற்றாய் பறந்து போகிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 14 நூற்றாண்டுகள் கடந்த பின்பும் இல்லை, உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்குமாக அல்லாஹ் வழிகாட்டியாக நியமித்தான். எனவேதான் அல் குர்ஆன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு உங்கள் நபியினுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லா பக்கங்களிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்கிறது. ஒரு சுத்தமான நபியாக நபிகள் இருந்தார்கள். பரிசுத்தமாக, அப்பழுக்கற்ற மிக தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இன்னைக்கு சமூக வாழ்க்கை என்றால் தரைப்படியாதவர்களே இல்லை என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு ரூபத்திலே ஏதாவது சில தரைகளை தாங்கித்தான் நடமாட வேண்டிய நிலை இருக்கிறது இல்லையா? ஆனால் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேடிக்கையாக சொல்வது நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் இணையத்தில் வாசித்தது, நம் ஊர்ல இருந்து ஒரு முக்கியமான அரசியலில் செல்வாக்கு மிக்க ஒருவர் வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல அரசியல் செல்வாக்கு மிக்கவர், அவருடைய நண்பர் பக்கத்து மாநிலத்திலே அவர் அழைக்கிறார், கெஸ்டா அழைக்கிறார் வீட்டுக்கு. எதுக்கு அப்படின்னா, அவர் வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்கிறார், புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா. இங்க இருந்து நம்மால் போறாரு, போய் அதை போய் பார்த்துட்டு வீட்டை பார்த்து அசந்துட்டான் மனுஷன். அவ்வளவு பிரம்மாண்டமா வீடு கட்டியிருக்கிறார். வீட்டினுடைய அமைப்பு, தோற்றம் எல்லாம் அவருக்கு ஆச்சரியத்தை தந்துச்சு.
அப்ப அவர் கேட்டார், இங்கேருந்து போன அமைச்சர் கேட்டாரு, எப்படியா இப்படி பிரம்மாண்டமா கட்டியிருக்கிற நீ எப்படி அப்படின்னு கேட்டார். இதனுடைய ரகசியம் தெரியணுமான்னு கேட்டார். ஆமா, என் கூட வான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு அப்படியே மொட்டை மாடி கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போய் காட்டாரு. அங்க தூரத்துல ஒரு பிரிட்ஜி தெரியுதா பாலம்னு கேட்டாரு. இவங்க சொன்னாரு, பாலம் தெரியுது, ஆனா முழு பாலமா இல்ல, பாதி பாலம் தான் தெரியுது, அந்த மீதி பாலம் தான் அந்த ஊரு அப்படின்னாரு. அங்க வர வேண்டிய மீதி பாலம் தான் நமக்கு ஊரா வந்து நிக்குதுங்க. சரி புரிஞ்சிக்கிச்சு, நீ எப்படி ஊரு கட்டினது தெரிஞ்சுக்கிச்சு. எல்லாம் விக்கிரகம் எல்லாம் முடிஞ்சிட்டு ஊருக்கு திரும்பி ரிட்டர்ன் வந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம வீடு கட்டினாரு. வீடு கட்டி அங்க அவர் அழைச்சார்ல, அதே மாதிரி அவரை இந்த ஊருக்கு அழைச்சாரு. நானும் வீடு கட்டிருக்க வா பாக்க. அவர் வந்து பார்த்தா அவருக்கான பிரமிப்பு தாங்கல, நம்மளை விட பிரம்மாண்டமா கட்டியிருக்காரு இவரு. எப்படி இதுன்னு கேட்டார் வந்தவர். நீ வாங்க என் கூட மேல. அவர் யோசிச்சாரு, நம்ம ஃபார்முலாவா இருக்குது, நம்ம இப்படிதான் கூட்டி போனோம், வாங்க பேசாதீங்க என்று கூட்டி போய் மொட்டை மாடியில போய் கோவில் காமிச்சார். அங்க பிரிட்ஜி தெரியுதான்னு கேட்டாரு. வந்த அந்த வடக்கிலிருந்து வந்த அமைச்சர் பார்த்தார், பிரிட்ஜி நமக்கு தான் தெரியல, என்ன உண்மையும் தெரியுதா, இன்னும் நல்ல கூர்ந்து பாரு தெரியுதான்னாரு. நல்ல கண்ணாடிலாம் தொடச்சு கிடச்சு போட்டு பார்த்தாரு, ஒண்ணும் தெரியல. எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலப்பா, தெரியாது, அங்க வர வேண்டிய பிரிட்ஜி தான் இங்க ஊரா வந்திருக்கிறாரு. அப்ப அவர் நினைச்சாராமா, நம்மள வந்து பாதியை போட்டோம், இந்த உங்க மொத்தத்தையும் போட்டேன். அன்பர்களே, இதுதான் இன்றைய நடப்பு. எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் பொது வாழ்க்கை என்றால் இப்படியான கரைகள், இப்படியான நிலைப்பாட்டிற்கு நிர்பந்தமான சில சேனங்களில் கூட தள்ளப்படுகிற சூழல். ஆனால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பற்ற பரிசுத்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு நாள் மஸ்ஜித் நபவியில் தொழுகைக்காக வேண்டி இக்காமத் சொல்லப்பட்டது, பாங்கு சொல்லப்படும். அதற்கு பிறகு தொழுகைக்காக எல்லாரும் அணிகின்ற பிறகு இக்காமத் சொல்லப்படும். இக்காமத் சொல்லிவிட்டால் அதற்கு அடுத்தது தக்பீர் தஹரீமா தான். இமாம் வந்து முன்னாடி தக்பீர் கட்டுவாங்க. இந்த கேப்ல மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள், தொழுகைக்கு சம்பந்தமில்லாத விஷயம் எதுவும் வரக்கூடாது, தொழுகைக்கு சம்பந்தமில்லாத வார்த்தைகள் கூட பேசக்கூடாது. சஃப சரி பண்ணுங்க, நெருங்கி நில்லுங்க, இடைவெளி விடாதீங்க, உங்களுடைய கீழ் ஆடைகளை கரண்டைக்கு மேல உயர்த்திக்குங்க, இப்படி சொல்லலாம். தொழுகையோடு தொடர்புடையது. தொழுகையோடு தொடர்பில்லாத வார்த்தைகளை கூட அந்த கேப்ல சொல்லக்கூடாது. ஆனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இகாமத் சொல்லப்பட்ட முடிந்த பிறகு வேக வேகமாக வெளியே போனார்கள். போயிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்தாங்க, வந்து தொலை வச்சாங்க.
தொழுகையெல்லாம் முடிந்த பிறகு சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு விட பொது விஷயமா தெரிஞ்சது எங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணீங்களேன்னு கேட்டாங்க. இப்ப நபி சொன்னாங்க, அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டிய காசு பணம் கொஞ்சம் என்னிடத்தில் வீட்டில் இருந்தது. நான் போய் என்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே போய் இது இன்னாருக்கு இன்னாருக்குரியது என்று சொல்லிவிட்டு அது அவர்களுக்குரியது என்பதை அது ஞாபகப்படுத்தி விட்டு வந்தேன் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, சஹாபாக்கள் கேட்டாங்க, அதுக்கு தொழுகை முடிஞ்சு செஞ்சிருக்கலாமே, தொழுகை முடிஞ்சு கூட தாங்க போனாலும் ஒரு பெரிய விஷயம் இல்லையே. பெருமானார் சொன்னார்கள், அதுவரை உயிர் நிலைத்து நிற்கும் என்பதில் உத்தரவாதம் இல்லையே, அதுவரை இன்பம் பொருள் முடிச்சிருக்க அந்த இன்பம் உத்தரவாதம் இல்லையே. எனவே அடுத்தவனுக்குரிய பொருள் என் வீட்டில் இருக்கும் நேரத்தில் எனக்கு என் உயிர் கைப்பற்றப்பட்டுவிட்டால் நான் நாளை அல்லாஹ்விடத்தில் எந்த முகத்தை கொண்டு வைத்துக் கொண்டு இருப்பேன்? அல்லாஹ் இடத்தில் உள்ளத்தில் கேட்டால் நான் எப்படி பதில் சொல்வேன் என்கின்ற அந்த அச்சமும் அந்த எண்ணமும் தான் என்னை இப்படி செய்ய வைத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் கவனப்படுத்துகிறோம். இவ்வளவு தூரம் பரிசுத்தமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் உமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாகவே மனித இயல்பு, வாய்ப்பு கிடைத்தால் நமக்கு யாரெல்லாம் டென்ஷன் கொடுத்தாங்களோ, நமக்கு யாரெல்லாம் நிர்பந்தத்தை கொடுத்தாங்களோ, அழுத்தத்தை கொடுத்தாங்களோ அவங்கள ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது மனித இயல்பு இல்லையா? மனித இயல்பு பொதுவாகவே. வேடிக்கையா சொல்றது வந்து முல்லான்னு சொல்லி இருக்கிறாரே, ரொம்ப விகடகவி அவர், ஒரு ஒரு நகைச்சுவையோடு மக்கள் மனங்களிலே செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர். அவர் வீட்டுல எப்பவுமே சிரிப்பு சத்தம் கேட்கும். பக்கத்து வீட்டுல அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுல ஒரே சண்டை, டெய்லியும் சண்டை, பொழுதன்னைக்கும். நமக்கு தான் பக்கத்து வீட்டுக்காரர் சிரிச்சா நமக்கு பிடிக்கிறது இல்லையே, அவருக்கு பிடிக்கல. முல்லாங்க கேட்டாரு, ஏயா டெய்லி எங்க வீட்டுல சண்டையா போயிட்டு உங்க வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தமா கேட்கறது, என்ன காரணம்னு கேட்டாரு. முல்லா கேட்டாரு, கண்டிப்பா நான் சொல்லணுமான்னு கேட்டாரு. ஆமா சொல்லதான் செய்யணும். ஒண்ணும் இல்லை, எங்க ஊர்லயும் பிரச்சனை தான், எங்க ஊர்லயும் ஏதாவது தகராறு தான் டெய்லி. தகராறு முத்தி போய் ஏதாவது ஒரு கட்டத்தை அடைந்த பிறகு அந்த அம்மா என்ன செய்யும், மனைவி கிச்சனுக்கு போய் எதையாவது தூக்கி விட்டு எறியும். என் மேல அது பட்டுச்சுன்னா அந்த அம்மா சிரிச்சிரும் சிரிக்கும், என் மேல படாட்டி நான் சிரிப்பேன். பதிலுக்கு நான் என்ன சொல்லுவேன், என் கையில இருக்கிறத தூக்கி எறிவேன். அந்த அம்மா மேல பட்டுச்சுன்னா அந்த அம்மா சிரிக்கும், நான் சிரிப்பேன். அந்த அம்மா மேல படாட்டி அந்த அம்மா சிரிக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க தான் நம்ம ஊரு பரவாயில்லை, நம்ம ஊர்ல ஒரு வார்த்தை தான் போயிட்டு இருக்குது, முல்லா ஊர்ல வெப்பம் செயல் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னான். அன்பு சகோதரிகளே, வாய்ப்பு கிடைத்தால் எப்படி நாம் பரிகரிக்கலாம் என்று நினைக்கக்கூடிய சூழல் யதார்த்தமான மனித மனங்களில் இருக்கிறது. ஆனால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட முன்னுதாரணமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்பதை வரலாறுகளின் பக்கங்களில் படிக்கிற பொழுது உள்ளபடியே உடலெல்லாம் சிலிர்க்கிறது. வரலாற்றிலே உஹது யுத்த களத்திலே மாவீரராக செயல்பட்டவர் சையதுனா ஹம்சா பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வீரத்தினுடைய விளைநிலம். சொல்ல போனால் இஸ்லாம் மக்காவிலே மிக வேகமாக பகிரங்கமாக பரவியதற்கு ரெண்டு தலைகள் முக்கிய காரணம். ஒன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ரெண்டு பேரும் இஸ்லாத்துல வந்ததற்கு பின்னாடி தான் மக்காவில பகிரங்கமா இஸ்லாம் பரப்பப்பட்டது, வெளிப்படுத்தப்பட்டது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்திற்கு ஒரு வகையிலே தகப்பனாரோடு பிறந்தவர்கள். இன்னொரு வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பால்குடி உறவு, சகோதரர் உறவு. ரசூலின் மீது உச்சகட்டமான பிரியம் ஹம்சாவுக்கும் உண்டு, ஹம்சா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் மீது அதிகப்படியான பிரியம் உண்டு. உஹது யுத்த களத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இதற்கு பின்னணியிலே யார் காரணம்? வரலாறு சொல்கிறது, அபூ சுஃபியானின் மனைவி ஹிந்து பின் உத்பா. இந்த ஹிந்து பின் உத்பா தான் ஹம்சாவின் கொலைக்கு முக்கிய காரணம். ஹிந்து பின் உத்பா என்ற பெண்ணுக்கு ஏன் அந்த எண்ணம் வந்தது அப்படின்னா, பத்ர் யுத்த களத்திலே இந்த ஹிந்தா மூன்று பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தார். ஹிந்தாவினுடைய தகப்பனார் உத்பா பின் ரபியா இவரும் பத்ரில் கொல்லப்பட்டார். அதே போன்று ஹிந்தாவினுடைய சிறிய தந்தை ஷைபத் பின் ரபியா அவரும் கொல்லப்பட்டார். அதே போன்று ஹிந்தாவுடைய சகோதரர் வலீத் பின் உத்பா, இந்த மூணு பேரும் பத்ரில் கொல்லப்பட்டார்கள். இந்த மூவரில் இரண்டு பேரும் இறப்புக்கு காரணம் முக்கியமாக அதற்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க தான் சொன்னாங்க. நேருக்கு நேர் சண்டை வருகிறது அதற்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இவர்கள் இறப்புக்கு காரணமா இருந்தாங்க. அப்போ பத்ர் முடிந்ததற்கு பிறகு எல்லா பெண்களும் யார் யாரெல்லாம் தங்களுடைய குடும்பத்துல இறந்திருக்காங்களோ அந்த இறப்பை பொறுத்துக் கொள்ள முடியாமல் துக்கத்தில் ஒப்பாரி வைத்து முடிகளை பிரித்துக் கொண்டு ஆடைகளை கிழித்துக் கொண்டு கதறி அழுதார்கள். ஹிந்தா மட்டும் அழவே இல்லை. ஹிந்தாங்கிற பெண்ணு மட்டும் அழவே இல்லை. அக்கம் பக்கத்துல சுத்தி இருந்த பெண்கள்லாம் கேட்டாங்க, உனக்கு அழுக வரல, உங்க அப்பா செத்து போயிருக்காரு, உன் கூட பிறந்த சகோதரன் இறந்து போயிட்டான், உங்க சின்னத்தான் இறந்துட்டாரு, உனக்கு அழ வரல, ஏன் இப்படி கல்வெஞ்சிக்காரியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சுத்தி உள்ள பெண்கள்லாம் கேட்க ஹிந்தா சொன்னார், நான் அழமாட்டேன், அழுதால் என்னுடைய துக்கம் போய்விடும், இந்த துக்கத்தை உள்ளத்தில் போட்டு புதைத்து வைத்திருக்கிறேன், என்னைக்கு என் அப்பாவின் சகோதரனையும் கொன்றவனை நான் பழிப்பேனோ அன்னைக்குத்தான் நான் அழுவேன் என்று ஹிந்தா சொன்னார். அப்பொழுதே உறுதி இருந்தார். எதற்கு? தன்னுடைய தகப்பனாரையும் சகோதரனையும் கொன்ன ஹம்சாவை பழிதீர்க்க வேண்டும் என்று சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தார். அதற்காக திட்டம் தீட்டினார். வரலாற்று எழுதுறாங்க, அந்த பழி தீர்க்கும் நாள் வரும் வரை நான் தலை மாற மாட்டேன், தலைக்கு எண்ணெய் பூச மாட்டேன். ஒருபடி மேலே சொன்னால் தன்னை கட்டி கொண்ட கணவர் அபூ சுஃபியானோடு தாம்பத்தியம் கொள்ள மாட்டேன் என்று வைராக்கியம் எடுத்தால் ஹிந்தா. எதுவும் கிடையாது, பழிக்கு பழி வாங்கினால்தான் எனக்கு ஆத்திரம் அடங்கும் என்ற வேர்வையோடு ஹிந்தா திரித்து கொண்டிருந்தாள். வசமாக ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. உஹது யுத்தம் கரெக்டா ஒரு வருஷம். அந்த உஹது யுத்தத்திலே வஹ்ஷி மூலமாக ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஹிந்தாவின் ஆணைக்கு இணங்க ஹஜ்ரத் ஹம்சாவை குத்தி கிழித்தார். வயிற்றை குடலெல்லாம் வெளியே வந்து சிதைந்து விழுந்தது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். உஹதில் ஷஹீதாக்கப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹுடைய உடம்பு, அவர்களின் பாகங்கள், கை கால் முகம் போன்ற பல அவயங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுத்தார் ஹிந்தா. ஒரு படி மேலேறி ஹம்சா ரலியல்லாஹு ஈரக்குலையை கடித்து மென்று துப்பி மகிழ்ந்தார். இத்தனை கொடூரங்களையும் செய்து அவர்களின் உடல் சிதைக்கப்பட்ட அந்த காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கும் பொழுது கண்கள் எல்லாம் குளமாகின. பெருமானார் அழுதார்கள், கவலைப்பட்டார்கள். அந்த கவலை நீண்ட நாட்கள் நாயகத்தின் உள்ளத்தில் நிலைத்திருந்தது. என்ன உடன் பிறவா சகோதரர், பால்குடி சகோதரர், தன் தகப்பனாரோடு பிறந்தவர். பல விதத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நாயகர்களுக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்படி இருந்த ஹம்சாவின் அந்த வீரர் ஹம்சாவின் முதுகுக்கு பின்னால் வந்து குத்தி கோழைத்தனமாக குத்தி கொன்று அவர்களின் உடல் சிதைக்கப்பட்டது. நாயகர்களுக்கு அப்படியே பொறுக்க முடியாத வேதனையை, மன அழுத்தத்தை கொடுத்தது. அது மறக்கிறதுக்கு ஒரு நாள் அது ரசூலுல்லாஹி. இத்தனைக்கும் காரணமானது அந்த ஹிந்தா என்ற ஒரு பெண். வரலாற்றின் பக்கங்கள் எப்பொழுதுமே ஒரே மாதிரி போகாது. வரலாறு காலத்திற்கு காலம் மாறும். எப்பொழுதுமே எதிரிகள் எதிரியிலேயே இருக்க மாட்டார்கள், நிச்சயமாக அவர்களின் நிலையும் மாறும். எப்பொழுதுமே வீழ்ச்சி என்பது ஒரு பக்கம் மட்டுமே நடக்கும் என்பது வரலாறு சொல்லவில்லை, அதற்கு எதிர்பக்கமும் நடக்கத்தான் செய்யும். ஒரு பக்கம் மட்டுமே உயர்வு நோக்கி போய் கொண்டிருக்கும் என்பது வரலாற்றில் எங்கேயுமே இல்லை. உயர்வு நோக்கி கொண்டு போனவர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் தாழ்ந்து வீழ்ந்து போனார்கள் என்பதுதான் வரலாற்றின் உண்மை. ரசூலுல்லாஹ் மக்காவை வெற்றி கொண்டார்கள். மக்காவை வெற்றி கொண்டு எல்லாருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்தாங்க. ஹிந்தாவின் உள்ளம் குறிப்பிட்டது, என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் இந்த முஸ்லிம்களும், எப்படிதான் டார்ச்சர் பண்ணியிருக்கோம், நம்ம மனசு இப்ப வலிக்கிறோம். இப்ப கடைசியா அந்த அம்மாவுக்கு என்ன, முகமது நபியை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் இருப்போம். தன்னுடைய கணவர் அபூ சுஃபியான் போய் சொல்லிச்சு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன், முகமது நபியை சந்திக்கணும், நீங்க என் கூட வாங்கலன்னு. அவர் சொல்றார், நானா வர மாட்டேன். என்ன பாடுபடுத்தீங்க நீ, முஸ்லிம்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்காரு, நீ யாரையாவது சிபாரிசு கொண்டு போ, என்னை விட ஆள என்று சொல்லி ஒதுக்கி கொண்டார் அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதே மக்கா பிறகுதான் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் ஒதுக்கி கொண்டார். ஹிந்தாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கடைசியில் ரெண்டு பேரும் கிடைச்சாங்க. ஒண்ணு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு வகையிலே அவர்கள் தான் உறவுக்காரர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அந்த பக்கம் பிடிச்சு, நான் ரசூலுல்லாஹை சந்திக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், நான் வர்றேன். நாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து அபூ ஹுதைஃபா இப்னு உத்பா, தன்னுடைய சகோதரர், ஹிந்தாவினுடைய கூட பிறந்த சகோதரர் அபூ ஹுதைஃபா, அவரையும் கூப்பிட்டாங்க. நான் முகமது நபியை சந்திக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், வாரேன். நாங்க இரண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருச்சபைக்கு ஹிந்தா என்ற பெண்மணி போகிறார். அவர் வெறும் பெண் அல்ல, நாயகத்தில் உயிருக்கு உயிரான, உயிரோடு உடலோடு இரத்தத்தோடு கலந்திருந்த உன்னதமான உறவாக இருந்த தன் சகோதரர் ஹம்சாவின் இறப்பிற்கு முக்கிய மூல காரணம், ஹம்சாவின் ஈரக்கொலையை கடித்து நெருப்பு குத்தியவர், ஹம்சாவின் கொடூரமான கொலைக்கு காரணமாக ஆனவர் ஹிந்தா. இந்த எண்ணத்தோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே இஸ்லாத்தை அவர்கள் எடுத்து வைக்கும் பொழுது அந்த அம்மாவுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்தாங்க, கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள், அவர்களிடத்திலே பையத் போட்டுக் கொண்டார்கள். நீங்கள் இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் கொலை செய்ய மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், திருட மாட்டேன், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் என்னிடத்திலே நீங்கள் உடன்படிக்கை கொடுங்கள், வாக்கு கொடுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாவை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்கிறார்கள். கடந்த காலத்தில் செய்த விஷயங்கள் எல்லாம் காற்றோடு காற்றாய் கலந்து கரைந்து போனது. அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான், இந்த தூய இஸ்லாம் உங்களை தூய்மைப்படுத்தி விட்டது என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். இங்கே நமக்கான செய்தி என்றால் மனித மனம் எங்குமே ஏற்றுக்கொள்ளாது. சின்ன விஷயம், ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடல, அவன் ஊருக்கு பங்கனுக்கு என்னை மட்டும் முறையா அழைக்கல, சண்டை முத்தி போய் கடைசியில் எப்படி பேச்சு வருகிறது தெரியுமா? இறந்து போனாலும் தீங்காய் வரக்கூடாது நீ பார்க்கறதுக்கு, உனக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சு போச்சு, இனிமே நீ யாரோ நான் யாரோ, நமக்கு எதுவுமே வேண்டாம் இந்த பந்தம் என்று இரத்த உறவுகள் துண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலம் இது பார்க்கிறோம். உப்புச்சப்பில்லாத காரணங்களுக்கெல்லாம் சண்டை சச்சரவுகளோடு முறைத்துக் கொண்டு காலத்திற்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. தன் தலைமுறை தலைமுறையாக அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாதுல, இது இப்ப உள்ள பகை இல்ல, ரெண்டு தலைமுறை பகை என்று சொல்லி பெருமை பெறக்கூடிய நாம் எங்கே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே? எனவேதான் அல்லாஹ் சொன்னான், முகமது நபி உங்களுக்கான வாழ்க்கையின் முன்மாதிரி, வாழ்க்கையின் முன்மாதிரி. எல்லா நேரமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நமக்கான மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்கிறது.